Hi friends, welcome to Viji boutique. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு டிசைன் ப்ளவுஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்மளுடைய லென்த் வந்து மொத்தத்துக்கும் வந்து பதிமூன்றரை இன்ச்சு, கழுத்தோடைய இறக்கம் வந்து எட்டு இன்ச்சு, நமக்கு ஷோல்டரோடைய வெட்டுப்பாக்கம் வந்து ரெண்டரை இன்ச்சு அளவுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த நெக் வந்து பா நெக் மாதிரி நம்ம வந்து அதை ஸ்கேலால் நம்ம மார்க்கிங் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமே வந்து ஒரு ஒரு இன்ச்சு வந்து நகர்த்தி வச்சு டைமண்ட் நெக் மாதிரி நம்ம போட்டுக்கணும் பாருங்கள். இது வந்து நம்ம டைலரிங் பழகிறவங்களுக்கு கொஞ்சம் இந்த நெக்கு வந்து நான் மார்க்கிங் பண்ணதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். டைமண்ட் நெக் வந்து உங்களுக்கு கட்டிங் போட தெரியும் அப்படின்னாக்கா இதை நீங்கள் எப்பயுமே என்ன மெத்தடில் நீங்கள் வந்து கட்டிங் போடுறீங்களோ அந்த மெத்தடில் கூட நீங்கள் வந்து ஈஸியாக வந்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து லைனிங் பீஸையும் மெயின் பீஸையுமே வச்சு நம்ம தச்சு எடுத்துக்கலாம் பாருங்கள். தச்சு எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா உள்ள துணி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துடலாம். அதே போல் இது போல் நம்ம ஜாயின் பண்ணும்போது என்ன பண்ணலாம், ஒரு சின்ன டிப்ஸ் என்னன்னாக்கா தையலை வந்து நீட்டாக வச்சுக்கோங்க. அதாவது இப்போது நம்ம நார்மலாக வந்து ரெண்டரையிலே இல்லை மூணுலேயே வச்சு தைக்கிறோம் அப்படின்னாக்கா இது போல் வந்து ஜாயின் பண்ணும்போது நாலு நாலரையில் கூட வச்சு கூட நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அது வந்து நம்ம லைனிங் பீஸும் மெயின் பீஸும் வந்து ஜாயிண்ட் ஆகிறதுக்கோசம் போடுறது தான். அதனால் அப்படி தைச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக வேலை ஆகும். அதனால தான் இப்போது வந்து நம்ம டிசைன்ஸ்க்கோசம் அந்த துணி கிளாத் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து உள்பக்கமாக வந்து நல்ல பக்கமாக வச்ச மாதிரி மேலேயும் நல்ல பக்கமாக தெரிகிற மாதிரி வந்து அந்த நெக்கு ஓரத்துலேயே வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். தையல் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு அந்த டைமண்ட் நெக் வந்து நம்ம ஷேப் கொடுத்துருக்குறோம் பார்த்திங்களா, அதில் வந்து கார்னரில் மட்டும் நம்ம அர்க்காத் பண்ணி விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து திருப்பி போட்டு எடுக்க போகிறோம் அந்த டிசைனு. இப்போ பாருங்கள், எக்ஸ்ட்ரா உள்ள துணி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமே அந்த கார்னர், அந்த மூணு கார்னர் வருது பார்த்திங்கன்னா, அந்த மூணு கார்னர்லையுமே வந்து அர்க்காத் பண்ணி விட்டுட்டு அந்த எட்ஜில் வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இன்னொன்று என்னன்னாக்கா இதில் வந்து நம்ம லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா நம்ம இப்போ ஸ்டிச் பண்ணுற நூலே வந்து போட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு லேஸ்லாம் வேண்டாம், எனக்கு லேஸ்லாம் பிடிக்காது அப்படின்றவங்க என்ன பண்ணணும்னா நம்ம இப்போ என்ன கலரில் வந்து கிளாத் வச்சு ஸ்டிச் பண்ணுறோமோ அதே சேம் கலர் நூலை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். அதுக்கே பாருங்கள், அந்த மாதிரி வந்து நம்ம பண்ணும்போது தான் வந்து ஒரு டிசைன் ப்ளவுஸ் வந்து நீட்டாக அழகாக இருக்கும். எப்பயுமே வந்து ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னும் போது அதை வந்து கற்றுக்கும் போதே வந்து நம்ம அதை நீட்டாக வந்து தைக்கிறதுக்கு கற்றுக்கணும். கொஞ்சம் கூட நம்ம அது சோம்பேறித்தனம் படவே கூடாது. டிசைன் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சோம்பேறித்தனம் பட்டோம் அப்படின்னா அந்த டிசைன் ப்ளவுஸ்க்கே வந்து ஒரு அழகே வந்து இழந்துடும். இப்போ நூல் மாற்றாமல் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து பார்க்குறதுக்கே நல்லா இருக்காது. லேஸ் இப்போ வந்து கோல்டு கலர் லேஸ் ஸ்டிச் பண்ணுறோம், இல்லை க்ரீன் கலர் லேஸ் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னாலுமே அந்த என்ன கலர் லேஸ் எடுக்கிறோமோ அதுக்கு சேம் கலர் நூல் போட்டு தான் நம்ம வந்து அதை ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் அது வந்து பார்க்குறதுக்கு ப்ராப்பராக அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த டைமண்ட் நெக்லேயே நம்ம வந்து ஒரு டிசைன் ப்ளவுஸ் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த டிசைன் ப்ளவுஸ் வந்து நானே ட்ரை பண்ணி பார்த்தேன், சூப்பராக வந்திருந்தது. எப்பயுமே வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கும், எல்லாருக்குமே பிடிச்ச டிசைன்ஸ் தான் இது. அதனால தான் சரி நம்ம வந்து ஒரு வீடியோவை போட்டோம் அப்படின்னா இதை பார்க்குற நிறைய பேருக்கு வந்து தீபாவளிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு வந்து நான் வீடியோவை போட்டிருக்கேன். பாருங்கள், நம்ம வந்து ஒன்றரை ஒன்றே கால் இன்ச்சு அந்த அளவு உள்ள கேப்பில் வச்சு நம்ம சாப்பீஸில் வந்து மார்க்கிங் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறமே வந்து ஒன் சைடு ரெண்டு சைடுமே ஒன்றா போட்டு அப்படியே மேலே வந்து ஒரு புஷ் பண்ணி தட்டி தட்டி விட்டோம் அப்படின்னாக்கா அப்படியே வந்து இந்தாண்ட சைடில் இருக்கிற அந்த அச்சு எல்லாமே ஆ ஆப்போசிட் இந்தாண்ட சைட்லேயுமே வந்து வந்துடும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா அப்படியே அது மேலே வந்து சாப்பீஸில் இன்னும் ஸ்ட்ராங்காக வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் பாருங்கள் ரொம்ப சூப்பராக வந்து நமக்கு அதில் எப்படி நம்ம மார்க்கிங் பண்ணமோ அதே மாதிரி இதுலேயுமே வந்துடுச்சு. அப்படியே நம்ம வந்து சாப்பீஸில் வந்து இன்னும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து அப்படியே வரைஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு அந்த டிசைன் வந்து ஓகே ஆகிடும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம அந்த நம்ம மா சாப்பீஸில் மார்க்கிங் பண்ணோம் பார்த்திங்களா, அதில் வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். தையல் போட்டு எடுத்துகிட்டு அதில் இருக்கிற துணி எல்லாத்தையும் எக்ஸ்ட்ரா உள்ள துணியை கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து இந்த டிசைன்ஸில் இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா பிசுறு எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணதுக்கப்புறம் நீட்டாக அழகாக இருக்கும். அதுக்கப்புறமே வந்து நீங்கள் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறீங்கன்னாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து எனக்கு லேஸ்லாம் பிடிக்காது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து கிளாத்தே கூட பைப்பிங் மாரி வந்து தைச்சிட்டு திருப்பி அது மேலே கூட வச்சு தைச்சிக்கலாம். இல்லை கேன்வாஷ் வச்சு ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே கேன்வாஷ் வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம டிசைன் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே வந்து நம்ம அந்த கழுத்து ஓரத்தில் இப்போ நம்ம த வெட்டுறோம் பார்த்தீங்களா, அதை வந்து உள்ளே வந்து அந்த பிசுறு எல்லாத்தையுமே கவர் பண்ணி தைச்சிட்டு அதுக்கப்புறம் நெக்கு வச்சு திருப்பி தைச்சோம் அப்படின்னாக்கா எல்லாமே வந்து கவர் ஆகிடும். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு அது போல் சொல்லித்தரேன். ஏன்னா இது வந்து பிகினராக இருக்கிறவங்களாலும் ஈஸியாக வந்து கற்றுக்கிற மாதிரி வந்து டிசைன் வந்து நம்ம சூஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்போது நல்ல டைலர் பழகுனவங்களுக்கு வந்து இதை எப்படி ஸ்டிச் பண்ணணுன்றது எல்லாமே தெரியும். பிகினராக இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ வந்து எப்படி யோசிக்கிறாங்க அப்படின்னா டிசைன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. அதனால் இது போல் சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ஃபஸ்ட்டு பழகணும். பழகி நல்லா தைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து இதுலேருந்து அவங்க என்ன வந்து மாற்றிக்கணும் அப்படின்றது தெரியும். இப்போ நான் சொல்லும்போதே உங்ககிட்ட சொல்கிறேன் பாருங்கள், கேன்வாஷ் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா அந்த நெக்கு ஓரத்தில் வந்து நம்ம உள்பக்கமாக வந்து பிசுரை வந்து மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் நெக்கில் வச்சு ஸ்டிச் பண்ணி அடித்து திருப்பி தைக்கும்போது எல்லாமே உள்ளே கவர் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் லேஸே வச்சு ஸ்டிச் பண்ண வேணாம், அப்படியே ஸ்டிச் பண்ணலாம். அது வந்து ஆரம்பத்துலேயே வந்து ஸ்கேன் வாட்ச் கேன்வாஷ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தயக்கம் இருக்கும். அதனால் வந்து நான் கிளாத்தில் மட்டும் வச்சு தைக்கிறத வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன்.
நீங்கள் இதை தைக்க தைக்க பழகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது அடுத்தடுத்து உங்களுக்கு இது மாதிரி பண்ணலாம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். அப்புறம் நான் சொல்கிறதுமே உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இப்போ கேன்வாஷ் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து பிக் பிகினராக இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது போல் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஏன்னா நம்மளோட வீடியோ பார்த்துட்டே நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, நீங்கள் வந்து பிகினராக வந்து இருக்க இப்போ தான் எனக்கு டிசைன் ப்ளவுஸ் போடணுன்னு ஆசையாக இருக்குது, அதனால் வந்து நீங்கள் எனக்கு சிம்பிளாகவும் நீட்டாகவும் அழகாக வந்து ஒரு டிசைன் ப்ளவுஸாக போடுங்க, அது வந்து அதை நான் வந்து பார்த்துட்டு நானே அதை வந்து தைக்கணும், அது அது மாதிரி போடுங்கன்ற மீனிங்கில் வந்து அவங்க எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா, அவங்களுக்குமே வந்து அது ரொம்ப ஈஸியாக வந்து போய் சேரணும். அந்த டிசைன் வந்து ஒரு ஒரு விஷ் ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா அது எல்லாருக்குமே போய் சேரணும். இப்போ வந்து நம்ம வீடியோ வந்து பிகினராக இருக்கிறவங்க தான் பார்க்குறாங்க அப்படி கிடையாது, நல்லா ஃபேமஸாக தைக்கிறவங்களும் பார்க்குறாங்க. ஆனாலும் நம்ம வந்து ஏன் நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்னா, ஃபேமஸாக தைக்கிறவங்க பார்க்குறாங்க அப்படின்போது அவங்களுக்குமே வந்து இதை எப்படி வந்து நம்ம வந்து சரி பண்ணி தைக்கணும், இதுலேருந்து நம்ம என்ன சேஞ்ச் பண்ணணுன்றது அவங்களுக்கு தெரியும். ஆனால் பிகினராக இருக்கிறவங்களுக்கு வந்து அது தெரியாது. அதனால தான் வந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எப்படி என்னென்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றதை வந்து கிளியராக வந்து சொல்கிறோம். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறோம். இதில் வந்து இந்த லேஸ் வந்து நான் தைக்கும்போது இந்த சேம் கலர், அதாவது ப்ளவுஸ்க்கு ஸ்டிச் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்தனுடைய சேம் கலர் நூலை போட்டு தான் நான் வந்து இந்த லேஸை வந்து நான் ஸ்டிச் பண்ணுறேன். அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக அழகாக இருக்கும். இதுக்கு வந்து நான் ஏன் ரெண்டு சைடுமே வந்து லேஸ் வச்சேன் அப்படின்னாக்கா, பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால டபுள் சைடு லேஸ் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமே வந்து அந்த சென்டரில் வந்து பட்டன் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். அந்த டிசைன் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள்.